Hi friends, welcome to Metro Story. Yes, Mahanadi ரொம்ப வந்துருச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்த்துடலாம். யார் யாருக்கெல்லாம் ட்விஸ்ட்டாக இருக்குன்றதை யோசிச்சு பார்த்துடலாமா? எஸ், கொடைக்கானல் ட்ரிப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிடிஎஸ்லாம் போட்டிருந்தோம். கொடைக்கானல் ஃபேமிலி வந்துட்டாங்க. அதாவது வீட்டு பத்திரத்தை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்காக விஜய் காவேரி பேரில் வந்து எல்லோருமே வந்து அவங்க வீட்டுக்கார் ஃபோட்டோ கும்பிட்டுட்டு வாங்க போகலாம், பத்திரம் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஸோ மொத்தமாக குடும்பமாக வந்து எல்லாருமே இருக்கிறாங்க. நிவின், கங்கா, யமுனா பாட்டி. ஸோ எல்லாருமே வெளியே கிளம்பும் போது அவங்களுக்கு ஆப்போசிட்டில் வந்து சேம் இவங்க குடும்பம் மாதிரியே இன்னொரு குடும்பமும் நிற்குது. ஸோ ஒரு பொண்ணு, ஒரு பையன், அம்மா. ஸோ இவங்க மூணு பேருமே உள்ளே என்ட்ரு ஆகிறாங்க. என்ட்ரான அந்த அம்மா வந்து இது கங்கா தானே, இது காவேரி தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி சாரதாம்மா கேட்குறாங்க. ஸோ நானும் நீங்களும் உங்கள் நம்ம கணவருக்கு ஒரே முறை தானே சாரதாம்மாவுக்கு புரிஞ்சு உடனே டென்ஷன் ஆகிடுறாங்க. என்னது, என்ன சொல்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் நம்ம ரெண்டு பேரும் ஒரே முறை தான், ஸோ இவங்க எல்லாமே அக்கா தம்பி தம்பிங்க அப்படின்னோடனே எல்லோரும் ஹோல் ஃபேமிலியும் வந்து ஷாக் ஆகிடுறது. என்ன நீ கையை ஓங்கிடுறாங்க அடிக்க. ஆக்சுவலாக அந்த அம்மாவை பார்த்து நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு அவருடைய பையன், அதாவது அந்த அம்மா கூட வந்திருக்க பையன் வந்து அவர் வந்து ப்ரூஃப் காட்டுறாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோஸ் காட்டுறாரு. ஸோ சந்தானம் கூட அவங்க ஃபேமிலியாக இருக்கிற ஃபோட்டோஸ், அது மட்டும் குழந்தையாக இருக்கிற ஃபோட்டோஸ் காட்டல, இவங்க கரண்ட் சுச்சுவேஷனில் அந்த ஃபோட்டோஸ் எடுத்திருக்க ரீசெண்டாக அவர் எடுத்திருக்கக்கூடிய ஃபோட்டோஸை தான் அவங்க முன்னாடி காட்டுறாங்க. ஸோ அதை பார்த்தோன்னே ஹோல் ஃபேமிலியும் ஷாக்கு. இது வந்து விஜய் வந்து அந்த ஃபோனை வாங்கி பார்க்குறாரு. காவேரி என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு புரியாமல் திகச்சு போய் நிற்கிறாங்க. ஸோ அந்த ஃபோட்டோஸை விஜய் வாங்கி பார்த்து விஜய்க்கும் பயங்கர ஷாக் ஆகிறாரு. ஸோ அவர் பார்த்தது வந்து அடுத்து க விஜய் பார்த்த அந்த ஃபோட்டோஸில் இருந்து காவேரி வாங்கி பார்க்குறாங்க. ஸோ இது அந்த மூணு பேரையும் வந்து அவரோட ஹக் பண்ணியிருக்க மாதிரி, அவரோட தனியாக வந்து அவங்க ஒய்ஃப் கூட தனியாக வந்து எடுத்திருக்க மாதிரியும் ஃபோட்டோஸ் வந்து காவேரி பார்க்குறாங்க. இந்த குழப்பத்தில் தான் இந்த ப்ரொமோ வந்திருக்கு. ஸோ ஆடியன்ஸ் மைண்டில் எப்படி இருக்கும்னு நீங்களே கெஸ் பண்ணுங்கள். Because நம்ம கொடைக்கானல் அப்படின்னு ஒன்றுனாலே நம்ம விகா அப்படி ஃபேவரட் பிளேஸ் தான், அவங்களுடைய சீன்ஸ்க்கு குறைந்தபட்சமே இருக்காது அப்படின்னு பார்த்தோம். இப்போ வந்து நம்மளுடைய சந்தான ட்ராக்கை கையில் எடுத்திருக்காங்க. செகண்ட் ஃபேமிலி என்ட்ரு ஆகிறாங்க. ஸோ கதைக்களம் புது நோக்கத்தோடு போயிட்டுருக்கு. ஸோ டைரக்டர் அஸ்திவாரம், அதாவது ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு வர மாதிரி லேடிஸை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஸ்டோரிஸை மூவ் பண்ணிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் யாருக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்கோ கமெண்டில் தெரிவிங்க. ஓகே, நம்ம தொடர்ந்து நம்ம மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். Thank you.